நினைத்தேன் வந்தாய் சீரியல் இப்போ முடிய போறதா சொல்லி வெளியாகி இருக்க ஒரு செய்தியானது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகாத நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வர என்ன காரணம், எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல பிரைம் டைம்ல ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் நினைத்தேன் வந்தாய். இந்த சீரியல் அப்பா பசங்க பாசத்தை மையமா வச்சு ஒரு புது விதமா எடுத்தனால இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்துச்சு. இது வரைக்கும் வெறும் இருநூத்தி நாற்பது எபிசோட் மட்டுமே ஒளிபரப்பாகி இருக்க நிலையில திடீர்னு இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. ஏற்கனவே சுடர் கேரக்டர்ல நடிச்ச நடிகை ஜாஸ்மின் திடீர்னு சீரியலை விட்டு விலகுனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருந்துச்சு. மேலும் இப்போ இந்த சீரியலும் முடிய போறனால ரசிகர்களுக்கு இன்னும் அதிகமான சோகத்தை மட்டும் தான் கொடுத்திருக்கு. ஜாஸ்மின் போனதுக்கு அப்புறம் இப்போதான் ஓரளவுக்கு சீரியல் கொஞ்சம் நல்லா போக ஸ்டார்ட் ஆகி இருக்கு. அப்படி இருக்கும் போது ஏன் இப்போ இந்த சீரியலை முடிக்க போறீங்க அப்படின்னு பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறனாலையும் இந்த சீரியல் டிஆர்பில தொடர்ந்து கம்மியா வந்துட்டு இருக்கனாலையும் வேற வழியே இல்லாம சீரியலை முடிக்க போறாங்களாம். ஜாஸ்மின் இருந்த வரைக்கும் டிஆர்பி ரொம்பவே நல்லா போச்சுன்னு தான் சொல்லணும். அவங்க விலகுனதுக்கு அப்புறம் தான் ரேட்டிங் படிப்படியா குறைய தொடங்கிருச்சு. என்னதான் அபிராமி நல்லா நடிச்சாலும் ஜாஸ்மின் அளவுக்கு இல்லைன்னு தான் ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் அடுத்த ஒரு சில வாரத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா ஒளிபரப்பாக போறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நினைத்தேன் வந்தாய் சீரியலை முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.